குறிப்பாக மஹர சிறைச்சாலை வளாகத்துக்கு நாங்கள் சமூகம் அளித்தோம். குறிப்பாக எமது நாட்டிலே பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான், கடந்த நல்லாட்சி அரசாங்கம் இருக்கின்ற போது நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தினத்தின் பின்னர் இந்த பள்ளிவாயல் மூடப்பட்டிருக்கின்றன கிட்டத்தட்ட 6 வருடங்களாக. உண்மையிலே இந்த பள்ளிவாயல் பற்றியும் அதனோடு தொடர்பான விடயங்கள் பற்றியும் ஒரு கலந்துரையாடலை இன்று நாம் சிறைச்சாலை பொறுப்பதிகாரிகளுடன் மேற்கொண்டோம். உண்மையிலே இந்த இடத்துக்கு வருகின்ற போது இந்த பள்ளிவாயல் சம்பந்தமாக உள்ள சிக்கல்கள், அது சம்பந்தமான விடயங்களை எல்லா தரப்பினரும் கலந்துரையாடினோம். எனவே குறித்த பிரதேசவாசிகளிடமும் இதற்கான ஒரு தீர்வு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனையும் நாம் குறித்த பொறுப்பதிகாரியுடன் கலந்துரையாடி இருக்கின்றோம். இது சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு தகவலை பெற்று எத்தகைய முன்னெடுப்புகளை பெறலாம் என்பதை பற்றி நாங்கள் எமது அமைச்சில் உள்ள உயர் அதிகாரிகளும் கலந்துரையாடி முடிவு செய்ய இருக்கின்றோம். இன்றைய தினம் எம்மோடு ஒன்றிணைந்து பார்வையிடுவதற்காக வந்த கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் பிரகீத் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று சிறைச்சாலை அதிகாரிகளுக்கும் எம்மோடு கலந்துரையாடி பிரதேசவாசிகளுக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.